Hi friends, welcome to Nithin's home. நம்ம சேனலில் இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு முக்கியமான இன்க்ரீடியண்ட் பிரெட்டு தாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வேணான்னு சொல்கிறவங்களுக்கும் ஈவினிங் ஸ்கூல்லேருந்து பசியோடு வர பசங்களுக்குமே இதை செய்து கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து கடலை மாவு எடுத்துக்கலாம். கடலை மாவு வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். நான் வந்து இன்றைக்கி பத்து பிரெட் ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கப் கடலை மாவு வந்து போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் கடலை மாவு எடுத்துக்கோங்க. இது கூட மிக்ஸ் பண்ணுற ஐட்டம் என்னென்னு பார்க்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு முழு பெரிய வெங்காயத்தை நல்லா மைன்யூட் சாப்பாக நறுக்கி வச்சுக்கோங்க. வெங்காயம் எக்காரணத்தை கொண்டும் பெருசாக இருக்கக்கூடாதுங்க, நல்லா சாப் பண்ணிக்கோங்க. இது கூட சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை, இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக சீரகத்தூள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. ஏன்னா தண்ணி நிறைய ஊற்றிட்டிங்கன்னா நம்ம ப்ரெட்டை டிப் பண்ணி எடுக்கும்போது ப்ரெட்டு வந்து குழஞ்சிரும். அதனால் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு கட்டி இல்லாமல் மாவை பிசைஞ்சுக்கோங்க. நீங்கள் ஆரம்பத்துலேயே நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா மாவு வந்து ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால் தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் கரெக்டாக வரும். மாவை பிசையும் போதும் இந்த மாதிரி கட்டி இல்லாமல் பிசைஞ்சுக்கோங்க. இது மாதிரி கிளறிட்டு கிளறிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அளவு வந்து கரெக்டாக தெரியும். இப்போ மாவை கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. இப்போ இது கூட காரத்துக்கு கொஞ்சமாக பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சில்லி பவுட்ரு வேறு சேர்த்துருக்கோம். அதனால் பச்சை மிளகாய் சேர்க்கும்போது பார்த்துட்டு சேருங்க. இது சீசனிங்க்காக கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு பிரெட் எடுத்துக்கலாம். கடை வந்து இப்போ நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கடலை மாவு கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற ப்ரெட்டை ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. ப்ரெட்டை வந்து டிப் பண்ணும்போது ரொம்ப அழுத்தி எடுக்காதீங்க. அது மாதிரி பிரெட் ஸ்லைஸ் முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நீங்களே ஸ்லைஸ் போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா கடையில் ஒரு சில நேரம் ரொம்ப தின்னாக போட்டுடுவாங்க. இதில் நம்ம டிப் பண்ணி எடுக்கும்போது அது வந்து உடையிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்குமே நீங்களே ஸ்லைஸ் போட்டுக்கோங்க. இப்போ கடையை நல்லா சூடாயிட்டு அதில் ப்ரெட்டை போட்டாச்சு. நம்ம டிப் பண்ணி எடுத்த ப்ரெட்டெல்லாம் அதில் போட்டாச்சு. இதை சுற்றிலும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் வேணும்னா நெய் சேர்த்துக்கலாம், இல்லை பட்டர் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெறும் எண்ணெயில் தான் செய்து காமிக்கிறேன். இதை திருப்பி போட்டுடலாம். ஒரு சைடு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே இன்னொரு சைடு திருப்பி போட்டுருங்க. இதை வேக வைக்கும்போது சிம்மில் வச்சே வேக வைங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இல்லைன்னா ப்ரெட்டு வந்து தீரதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரண்ட் அண்ட் பேக் திருப்பி திருப்பி போட்டு எடுங்க. லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெய்லேயோ அல்லது நெய்லேயோ ப்ரெட்டு வந்து நல்லா ஊறி வந்துடும். பார்க்குறதுக்குமே ரொம்ப ட்ரை ஆகாமல் நல்லா ஜூஸியாக இருக்கும். சாப்பிடும்போதும் ரொம்ப சாஃப்டாகவே இருக்குங்க.
பிரெட் ஆம்லேட்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க ப்ரெட்டை வச்சு இந்த மாதிரி கூட செய்து சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஈவினிங் ஸ்கூலில் இருந்து வர பசங்களுக்குமே இதை செய்து கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட நடுவில் ஒரு ஆம்லேட்டை போட்டு வச்சு கொடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக ஹெல்த்தியான snacks கொடுத்த மாதிரியும் இருக்கும். பசங்களுக்கும் வயிறு ஃபுல்லாகும். இது செய்கிறதுமே ரொம்பவே ஈஸிங்க. வெறும் கடலை மாவு, ப்ரெட்டு இது மட்டும் இருந்தாலே போதும், கடகடன்னு செய்திடலாம். இதோட டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த டேஸ்ட்டான ரெசிபியை நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் நித்தின்ஸ் ஹோம் சேனலுக்கு உங்கள் லைக்கையும் சப்போர்ட்டையும் மறக்காமல் கொடுங்க. Thank you.